சினிமாவில் 1960 காலகட்டத்தில் MGR, சிவாஜி இருவருமே மிகப்பெரிய ஸ்டாராக இருந்தவங்க. அந்த காலகட்டத்திலிருந்து MGR கதாநாயகனாக நடிப்பதற்கு கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் ஆயிருக்கிறது. அவர் அது வரைக்கும் சிறு சிறு கதாபாத்திரங்கள் நடித்து கதாநாயகனாக அவர் மாறுவதற்கே 10 ஆண்டுகள் ஆகி ராஜகுமாரி அப்படிங்கிற படத்தில் தான் அவர் முதன் முதலாக ஹீரோவாக நடிக்க ஆரம்பிச்சிருக்கார். ஆனால் சிவாஜி கணேசன் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரே படத்திலேயே கதாநாயகனாக அறிமுகமாயிட்டார். பராசக்தி படத்தில் முதல் படத்தில் அவர் Hero தான். MGR தான் சின்ன சின்ன கதாபாத்திரங்கள் நடித்து போராடி 10 வருடங்கள் கழித்து அவர் கதாநாயகனாக ஆனார். சிவாஜி அப்படிங்கிற பேரில் தான் படம் ரிலீஸ் ஆகி அந்த பேரில் தான் வந்துட்டு இருந்திருக்கு. இன்று nadigar thilagam sivaji அவர்கள் என்று எல்லாரும் பேசுகிறோம். அந்த nadigar thilagam அப்படிங்கிற அந்த பட்டத்தை யார் கொடுத்தாங்க, எப்படி சிவாஜி அவர்களுக்கு வந்தது அப்படிங்கிறத பார்க்கலாம். சிவாஜி கணேசன் அப்படிங்கிற பட்டம் எப்படி வந்தது அப்படின்னா, சிவாஜி அவர்கள் சினிமாவில் பராசக்தி படத்தில் நடித்த பிறகு அந்த நடிப்பு மிகவும் பாராட்டப்பட்டது. முதல் படத்திலேயே கதாநாயகனாகி ஒரு நாள் இரவிலேயே பெரிய ஸ்டாராக சினிமா மாற்றும் ஆட்களை. அந்த படம் ஹிட்டு அப்படின்னாலே டோட்டலாக அது கதாநாயகனாக இருந்தாலும் சரி, கதாநாயகிகளாக இருந்தாலும், இல்லை குறிப்பிட்ட நடிகர்களாக இருந்தாலும், இயக்குநர்களாக இருந்தாலும் அந்த லைஃபு மாறும். அப்படிப்பட்ட ஒரு ஹிட்டு பராசக்தி படம் மூலம் சிவாஜி அவர்களுக்கு வந்த பிறகு தொடர்ந்து அவருக்கு வித்தியாசமான கதாபாத்திரங்கள் கதை வந்தது. படங்கள் தொடர்ந்து மன்னராக, புலவராக, தொழிலாளியாக, மீனவராக, மாணவராக, குடும்ப பொறுப்புள்ள ஒரு கணவராக, தாத்தாவாக, ராஜராஜ சோழனாக, வஉசி, வீரபாண்டிய கட்டபொம்மன், இப்படி பலதரப்பட்ட கதாபாத்திரங்களில் தொடர்ந்து நடித்தார். அப்படியெல்லாம் நடித்து வளர்ந்து நம்ம இன்னைக்கும் பேசுகிறோம்னா nadigar thilagam அப்படிங்கிற அந்த பெயர், அந்த பட்டமே ஒரு ஒரு போல்டான ஒரு பட்டமாக, nadigar thilagam அப்படிங்கிறது ஒரு செம்மையான பட்டம் அவருக்கு. அப்படி ஒரு பட்டத்தை வழங்கினார்கள். அது எப்படி அப்படின்னா, அந்த காலகட்டத்தில் 1960 அந்த காலகட்டத்தில் pesunpadam அப்படிங்கிற ஒரு பத்திரிகை சினிமாவை பற்றியான செய்திகளை தொடர்ந்து மாதம் மாதம் கட்டுரையாக ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தை, அதாவது நடிகர்களை படம் அட்டை படமாக போட்டு அதில் அவரை பற்றியான கட்டுரையை மாதம் மாதம் எழுதியிருக்காங்க. அந்த ரிப்போர்ட்டர் எழுதியவர் சம்பத்குமார் அப்படிங்கிறவர். அதை விரும்பி மக்கள் எல்லாரும் பார்த்துருக்காங்க. சிவாஜி அவருடைய ரசிகர் எல்லாரும் பார்த்துருக்காங்க. அப்படி பார்த்து கொண்டு இருந்த டைமில் ஒரு நாள் ஒரு கடிதம் வந்திருக்கிறது அந்த pesunpadam நிறுவனத்திற்கு. அந்த கடிதமும் ஒரு சிறு தொகை அமௌண்ட்டும் வந்திருக்கிறது. அப்போ அதில் பிரித்து படித்து பார்க்கிற போது, நீங்கள் நல்லா எழுதுறீங்க, பத்திரிகையில் ஒவ்வொரு நடிகர் பற்றியும் சிறப்பாக எழுதுறீங்க, சிவாஜி கணேசன் அவர்களை பற்றிலாம் நிறையா எழுதுறீங்க, அவர் வெறும் சிவாஜி அப்படின்னு இனிமேல் எழுத வேணாம், nadigar thilagam sivaji அப்படின்னு எழுதி உங்கள் pesunpadam பத்திரிகை மூலமே அவருக்கு பாராட்டு விழா நடத்தி இந்த பட்டத்தை வழங்கணும், அதுக்கு செலவாகக்கூடிய சிறு தொகையை எங்களால் முடிஞ்ச உதவியை நாங்கள் உங்களுக்கு செய்கிறோம் அப்படின்னு சொல்லி அப்போ மணி ஆர்டர் தான், அதில் பணமும் அனுப்பி அந்த லெட்டரில் இந்த விஷயத்தை எழுதியும் அனுப்பியிருக்காங்க. இதை பார்த்த அந்த பத்திரிகை ரிப்போர்ட்டர் சம்பத்குமார் அவர்கள், அவர் வந்து சிவாஜி கணேசுக்கு ரொம்ப நெருங்கிய வரான். தொடர்ந்து சிவாஜி அவருடைய வாழ்க்கையில் நடக்கிற அந்த சினிமாவுடைய நடக்கிற சுவாரஸ்யமான சினிமாவில் நடக்கக்கூடிய இன்ட்ரெஸ்டான விஷயங்கள்லாம் எழுதி கொண்டு வந்திருக்கிறார். அப்போ அவர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த பணத்தை திருப்பி அனுப்பிட்டு நாங்களே செலவு பண்ணி அவருக்கு ஒரு விழா எடுத்து nadigar thilagam அப்படிங்கிற பட்டத்தை வழங்குறோம், நீங்கள் பண உதவி செஞ்சு இங்கே அனுப்புனதுக்கு மிக்க நன்றி என்று பதில் கடிதம் போட்டு அந்த பணத்தை ரிட்டர்ன் அனுப்பியிருக்காங்க. அதன் பிறகு pesunpadam அந்த பத்திரிகை சிவாஜி கணேசன் அவர்களுக்கு nadigar thilagam என்ற பட்டத்தை வழங்கி தொடர்ந்து அவர் கட்டுரையில் nadigar thilagam sivajiganesan என்றுதான் அதிலிருந்து அதன் பிறகு அந்த ரசிகர்கள் அனுப்பிய கடிதத்துக்கு பிறகு இவர் கட்டுரையில் தொடர்ந்து எழுத ஆரம்பித்திருக்கிறார். 1957 வெளிவந்த அம்பியாவரி திரைப்படத்தில் இருந்துதான் sevaliye sivajiganesan அவர்களுக்கு nadigar thilagam sivaji ganesan அப்படிங்கிற பட்டத்தோட அவர் படம் வெளியில் வந்திருக்கிறது. அன்று முதல் அவர் கடைசி காலம் வரைக்கும் திரையில டைட்டில் கார்டில் nadigar thilagam sivaji ganesan அப்படிங்கிற பெயர் தான் வந்துக்கிட்டு இருக்கு. அதாவது பொதுவாகவே பெரிய பெரிய நடிகர்களுக்கு இன்றும் ஒரு தயாரிப்பாளர் பட்டம் வைப்பார். ஏன்னா அவங்க நடித்த திறமையை பாராட்டி பட்டம் வைத்திருப்பார்கள், கேள்விப்பட்டிருக்கின்றோம். சூப்பர் ஸ்டாருங்கிற பட்டம் கூட ஐயா கலைப்புலி தானு அவர்கள் தான் ரஜினி அவர்களுக்கு வைத்தார்கள் என்று கூட நாம் படிச்சிருக்கிறோம். அதே போன்று இயக்குநர்கள் வைப்பார்கள், சில பேருக்கு இந்த பேரை மாற்றி வைங்க அப்படின்னு சொல்லி. அப்படி பாரதி ராஜா அவர்கள் நிறைய நடிகர்கள் நடிகைகளுக்கு பெயரை மாற்றி வைத்திருக்கின்றார். ஆனால் ரசிகர்கள் விரும்பி இந்த பேரை வைங்க என்று சொன்னது முதன் முதலில் அது nadigar thilagam sivaji ganesan அவர்களுக்கு மட்டும்தான். அந்த ரசிகர்கள் விரும்பிய அதே தலைப்பையும் வைத்து அவருக்கு தொடர்ந்து அது நிலைக்கும்படியாக செய்ததும் அந்த பத்திரிகையும் சரி, அந்த தலைப்பை அது மனப்பூர்வமாக சிவாஜியும் ஏற்றுக்கொண்டார் என்பதும் மிகப்பெரிய வரலாறு. இன்றும் சிவாஜி கணேசன் என்று மொட்டையாக யாரும் சொன்னாலும் அந்த கம்பீரம் இருக்காது அந்த பெயரில். nadigar thilagam sivaji ganesan என்று சொல்லும்போதுதான் அந்த பெயரில் ஒரு கம்பீரம் தெரியும். இன்னும் இப்போதுன்னா செவாலியே, அவர் செவாலியே விருது வாங்கினதுக்கப்புறம் sevaliye sivajiganesan என்று சொல்லும்போது இன்னும் கம்பீரம் கூடும். செவாலியே nadigar thilagam sivaji ganesan, அந்த nadigar thilagam அப்படிங்கிற அந்த பெயர் மிகப்பெரிய பொருத்தமான பெயர், மிகப்பெரிய கம்பீரம் நிறைந்த பெயர். அதுக்கு தகுதியான ஒரே நடிகர் sevaliye sivajiganesan ஐயா nadigar thilagam sivaji ganesan அவர்கள்தான் என்பதும் உண்மை. இது போன்ற வரலாறுகள் நான் படிப்பேன். அது கமெண்ட் பாக்ஸ்லாம் வியூவர்ஸ் ஒரு கேள்வி கேட்டிருந்தார், பழைய வரலாறுகள்லாம் சொல்கிறீங்க, 1950 நடந்தது, 60 நடந்தது, எப்போதும் நடந்த வரலாறுகள்லாம் புள்ளி விவரமாக கரெக்டாக சொல்லி போடுறீங்க, நீங்கள் உங்கள் வயசுக்கு எப்படி அந்த வரலாறு தெரியும், அந்த காலகட்டத்தில் நீங்கள் பிறந்திருக்கவே மாட்டீங்களே என்றெல்லாம் வியூவர்ஸ் எனக்கு கேள்வி கேட்டார் ஒருத்தர்லாம். நிறைய புத்தகங்கள் படிக்கிறது, வரலாறுகளை வந்து வரலாறு பொய் சொல்லாது, இலக்கியம் பொய் சொல்லும். இலக்கியம் சில கற்பனையில் கலந்து சொல்வது இலக்கியம், நடந்ததே நடந்தவாறு சொல்வது வரலாறு. நம்ம சேனல்லையே வரலாறு தான் நான் தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். வரலாறு என்பது ஒரு மனிதன் வாழ்ந்தான் என்பதற்கான ஒரு பதிவு. மிகப்பெரிய வீரனாக இருப்பான், அந்த வரலாறு பிற்காலத்தில் படிப்பவர்களுக்கு தெரியாமல் போயிடக்கூடாது அப்படிங்கிற யூடியூப் சேனலில் நம்ம சேனலை ஆரம்பிக்கணும் அப்படின்னு நான் யோசிக்கிறப்போ வரலாறுகளை போடக்கூடிய ஒரு சேனலாக நம்ம சேனல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நான் அந்த சத்யா டாக்கி சேனலை ஆரம்பித்தேன். தொடர்ந்து அந்த வரலாறுகளை போட்டுக்கிட்டு இருக்கேன். படித்தது, புள்ளி உரமாக தெரிந்தது, சில விஷயங்களெல்லாம் கருத்துக்களை சேகரித்து நான் அந்த வரலாறை பதிவு பண்ணுறேன். அது மாதிரி தான் இதுவும். ஏன்னா இதுலேயும் எப்படி 1960 57 நடந்தது உங்களுக்கு எப்படி தெரியும்னு கூட கேட்கலாம். ஸோ எல்லாமே அதற்கான புத்தகங்கள் இருக்கிறது, அங்கீகாரம் பெற்ற புத்தகங்கள் இருக்கிறது, அதிலிருந்து எடுக்கக்கூடிய விஷயங்கள் தான் நான் பதிவு பண்ணுறேன். ஸோ இது போன்ற நிறைய வரலாறுகள் தொடர்ந்து நம்ம சேனலில் நான் பதிவிட்டுருக்கேன். தொடர்ந்து பாருங்கள், ஒத்துழைப்பு கொடுங்க. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல வரலாறோடு சந்திப்போம். அதே போன்று MGR அவர்கள் லேட்டாக காலதாமதமாக அவர் கதாநாயகனாக ஆனாலும் சிவாஜி அவர்களுக்கு போட்டியாக வியாபார ரீதியாக சினிமாவில் வளர்ந்தார், உயர்ந்தார். ஒரு கமர்ஷியல் கதாநாயகனாக அவரும் சிவாஜியும் நிகரான ஒரு போட்டியாளராகத்தான் விளங்கினார்கள். அவர் ஒரு 10 வருடங்கள் ஆகிவிட்டது MGR அவர்கள் கதாநாயகனாக ஆவதற்கு. லேட்டாக அவர் கதாநாயகனாக ஆனாலும் விஜயகுமாரி அப்படிங்கிற படத்தில் தான் ராஜகுமாரி அப்படிங்கிற படத்தில் தான் அவர் Hero ஆனார். ஆனால் அதன் பிறகு தொடர்ந்து பல கமர்ஷியல் படங்களையும் அவரும் நடித்து புகழ் பெற்றார். ஸோ இரண்டு பெரும் ஆளுமைகளும் தமிழ் சினிமாவில் மாபெரும் புகழையும் மாபெரும் வெற்றி படங்களையும் இந்த சினிமா இன்றைக்கு உயிர்ப்போட தமிழ் சினிமா சிறப்பாக இருக்குது என்றால் பாகவதர் காலம், அவர்கள் காலத்துக்கு பிறகு வந்த MGR சிவாஜி அவர்கள் காலமும் ஒரு அடிப்படையில் ஒரு தளத்தை அமைத்து கொடுத்தார்கள் என்பதுதான் உண்மை. ஸோ அந்த அளவுக்கு இரண்டு நடிகர்களுமே மிகப்பெரிய பெயரையும் புகழையும் சந்தித்தார்கள். MGR அவர்கள் கமர்ஷியலாக வித்தியாசமான கெட்டப் சில படங்களில் போட்டிருப்பார். அதிகமான கெட்டப்பில் MGR அவர்களுக்கு பொருந்தாது. ஆனால் சிவாஜி கணேசன் அவர்களுக்கு எந்த கதாபாத்திரமாக இருந்தாலும் பொருந்திருக்கும். உலகத்தில் வாழுகின்ற எத்தனை கதாபாத்திரங்கள் இருக்கிறதோ அத்தனை கதாபாத்திரங்களையும் அப்படியே நடித்து வாழ்ந்து காட்டிவிட்டு போனவர் தான் nadigar thilagam sivajiganesan அவர்கள். அப்பேற்பட்ட மாபெரும் நடிகருக்கு nadigar thilagam என்று ரசிகர்களால் சூட்டப்பட்ட அந்த பட்டம் மிகவும் பொருத்தமானது. அதற்கு தகுதியான ஒரே நடிகர் உலகில் nadigar thilagam ஐயா சிவாஜி கணேசன் அவர்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நன்றி.